சந்திரனின் மைந்தன் நவ கிரகங்களுடைய இளவரசன் பெயர் கொண்ட புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு வணக்கங்க புதன் அப்படின்னாவே புத்திங்க இதனால் தான் மிதுன ராசிக்காரங்க எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் வந்தாலும் சரி இவங்களோட புத்தி சாதுரியத்தால் மட்டும்தான் அதிலிருந்து இது வரைக்கும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க உங்களில் பல பேர் பல விதங்களில் நெருக்கடிகள் கொடுத்தாலும் அவங்க கூட நெருக்கடி எல்லாமே ஒரு நொடி பொழுதுல நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடி பார்த்துருப்போம் டே டே நான் உன்னை ஏமாத்துற நீ என்னையே ஏமாத்துற பார்த்தியா சுட்ட தோசையை திருப்பி எனக்கே போடுற பார்த்தியா அப்படின்னு ராசிக்காரங்களுக்கு யாரெல்லாம் நெருக்கடி கொடுக்காங்களோ அவங்களுக்கே தெரியாது திரும்ப அவங்களுக்கு அந்த நெருக்கடிங்கிறது இவங்களால வருங்கிறது மிதுனத்துடைய புத்தி சாதுரியம் அங்கதான் வேலை செய்யும் ஆனா வேணுனே பண்ண மாட்டாங்க அவங்களுக்கு புரிய வைப்பாங்க இதுதான் மிதுனம் எனக்கு பட்ட வழி உனக்கு கொஞ்சம் புரியட்டுமே அப்பதான் என்ன கஷ்டப்படுத்துறியோ இல்லையோ மத்தவங்களை கஷ்டப்படுத்தாம ஒதுங்கி நிப்ப சோ இதுதான் மிதுனம் அப்ப மிதுன ராசிக்காரங்க குறும்புக்காரங்களா மிதுன ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா விளையாட்டு பிள்ளைகளா அப்படின்னாக்கா அதுவும் கிடையாது பயங்கர புத்திசாலிங்க திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க அப்படி பார்த்தா மிதுன ராசிக்காரங்களா எல்லாருமே பயங்கர கோடீஸ்வரர்களா இருப்பாங்க போல அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது அழகா திட்டம் போடுவாங்க அழகா செயல்படுத்துவாங்க ஆனா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும் அதை இவங்களுக்காக அந்த கோர்வையா பயன்படுத்துறதுல மிதுனம் வந்து தோத்து போறீங்க இல்லையா ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க அழகா திட்டம் போடுறீங்க ஆனா இதுவே வந்து வேற ஒருத்தவங்க வராங்கப்பா இந்த ஒர்க் முடிக்கணும் இது எப்படி முடிக்கணும்னு தெரியல யாரை பாக்கணும்னு தெரியலன்னு சொன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்து இந்த பிரச்சனை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும் இதை இப்பவே யாரை பார்த்தா முடியும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் அழகா கன கச்சிதமா ஸ்கெட்ச் போட்டு முடிச்சும் கொடுப்பீங்க ஆனா அது நமக்குன்னு வர்றப்போ பாத்துக்கலாம் அதுதான் நமக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி சோ இதனால தான் மிதுனம் வந்து இது நாள் வரைக்கும் அப்படி ஒரு படி எட்டு வைக்கிறது பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு நாலடி பின்னாடி வர்றது இப்படி தான் இருக்கு நம்ம இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம எங்க மேல வந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உறவுகள் இருக்கில்லையா ஒரு சிலையில எல்லா உறவுகளுமே கீழே தள்ளி விளையாடிட்டு இருக்காங்க அது நமக்கு தெரிஞ்சும் அவங்களா அதனால நம்ம என்ன பண்ணிட முடியும் எந்த ஒரு விஷயமும் நம்ம கிட்ட மைனஸா நிக்குது சோ இப்படி தினம் தினம் போராடக்கூடிய வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க எச்சரிக்கை உங்களை அடையாளம் இல்லாம ஒழிக்க பார்க்கக்கூடிய சொந்தங்கள் மிதுன ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க இதெல்லாம் நடக்க போகுது அப்படி என்னமா நீ வேற பயம் கொடுத்துற அப்ப என் சொந்த பந்தங்கள் இந்த மாதிரி சூழ்ச்சி பண்றவங்களாம் எங்களை அழிக்கணும்னு நினைக்கிறப்ப அந்த கடவுள் எல்லாம் என்ன பண்றாங்க அதுக்கு தாங்க கடவுள் மாதிரி தான் ஒருத்தர் உங்களுக்கு உறவா வந்து உங்களுடைய உண்மையான உறவுகள் கிட்ட இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறார் அது யாரு எப்ப வர போறார் எந்த மாதிரியான பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க போறார் அவரால ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதா சோ இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாமே தெளிவா தெரிஞ்சுப்போம் அதுக்கு முன்னாடி அதிபதிய வழிபாடு செஞ்சுட்டு இந்த பதிவை தொடங்கலாம் ஏமா அவர்தான் எனக்கு நல்லது பண்ண போறாரா கண் நமக்கு மத்த கிரகங்கள் சாதகமா இல்லாத நேரத்துல கூட நம்மளுடைய அதிபதி ஒருத்தர் நமக்கு சாதகமா இருந்துட்டா அதுவும் குறிப்பா உங்களுடைய புதன் பகவான் வந்து உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா உங்களுக்கு மட்டும் இல்லைங்க மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டம் தான் ஏன்னா எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலையும் அந்த புத்தி சாதுரியம் அவங்கள பாதுகாத்துரும் ஒரு நொடி பொழுதுலேயே குப்பையில் இருக்கக்கூடிய நீங்க கோபுரத்துக்கு ஏற முடியும் அதற்கான காரணம் இவர்தான் அவரை வணங்கி ஓம் கஜத்

ஒற்றுமை நிலவ நீ ஏ சொல்லிட்டு புதன் பகவானை வணங்கி இந்த வீடியோ பதிவை நான் சரிம்மா ஏதோ ஒரு உறவுன்னு சொன்ன இல்லையா யாரால எனக்கு வந்து நல்லது நடக்க போகுது நவ கிரகங்கள்ல பெயர் கொண்ட குருவான பெயர் எடுத்த நம்ம குரு பகவான் தாங்க குரு பார்க்க கோடி நன்மை தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் மலை பொழியக்கூடியவர் இந்த குருவுடைய பார்வை இருந்தா போதும் திருமணம் கைகூடும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எல்லா விதங்களையுமே ஞானத்தை பெற முடியும் இவருடைய பரிபூரண அருள் இருந்தா தங்கம் போல ஜொலிக்கலாங்க ஏன்னா இவர் பொன்ன நிலையா கல்வி அறிவு திருமணம் சுபகாரியம் எல்லாத்துக்குமே காரணகர்த்தா ஒட்டுமொத்தமா வாழ்க்கையே அஸ்தவனம் ஆகிடுச்சு என் வாழ்க்கை இருண்டு போச்சு எல்லா உறவுகளையும் இழந்துட்டேன் பொன் பொருள் எல்லாத்தையும் இழந்துட்டேன் அவ்வளவுதான் நான் வந்து என் வாழ்க்கையே முடிச்சுக்கலாங்கிற நிலையில இருக்கேன்னு சொன்னா கூட இவருடைய பார்வை உங்களை அப்படியே என்னெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ மாற்றம் கொடுத்துரும் உறவுகள் எல்லாம் ஓடி வருவாங்க உயர்வான நிலையில் உங்களை உட்கார வச்சிருவாருங்க சோ குருவால மட்டும்தாங்க மிதுனத்திற்கு ஒரு மாற்றம் வரப்போகுது அதுவும் நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது செல்வ செழிப்போட வளம் வர போறீங்க அதாவது மிதுனத்துக்கு திரும்பவும் சொல்றீங்க அடுத்தடுத்த ராஜயோகம் தொழில் தொடங்கக்கூடிய நேரம் உயர் பதவிகள் அடையக்கூடிய நேரம் இப்ப பொதுவாவே மிதுன ராசிக்காரங்க நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்க அதிகாரத்துக்கு தலை வணங்க மாட்டீங்க உண்மையை உறக்க பேசக்கூடியவங்க உங்களை வரைக்கும் இந்த குரு பகவான் ஜென்ம குருவா வராருங்க இதனால பயம் வேண்டாம் பதட்டம் வேண்டாம் குருவுடைய பார்வை உங்களுக்கு பரிபூரணமா சாதகமா நிக்குது பூர்வீக சொத்து பிரச்சனைகள்ல தீர்வு கிடைக்கும் வெளிநாட்டு பயணம் சாதகமா அமையும் அரசாங்கத்தால ஆதாயம் உண்டு அரசாங்க வேலை கிடைக்கும் பொறுப்புகளும் வேலை சுமையும் அதிகமாகும் உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும் ஆனா மிதுனராசி புத்தி சாதுரியத்தாலும் வாய் சாமர்த்தியத்தாலும் நிறைய இடங்கள்ல சாதிச்சிருப்பீங்க ஆனா இந்த நேரம் நேரத்துல இந்த ஜென்ம குரு காலத்துல நீங்க கிட்ட பேசுறப்ப குறிப்பா வாக்குறுதி கொடுக்கக்கூடிய இடங்கள்ல கவனமா இருக்கணும் வாக்குறுதி யாருக்கும் கொடுக்கவே கூடாது செஞ்சு நான் நான் இதெல்லாம் செஞ்சுதான் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டீங்க தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க அவங்க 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 வேலையை பார்க்கட்டும் நீங்க உங்க வேலையை பாருங்க இதோட ஜென்ம குரு அப்படிங்கறதால வீடு கொஞ்சம் சிரமம் ஏற்படுங்க மனசுல ஒரு மாதிரி சலிப்பு சோர்வு அப்பப்ப வருமே தவிர்த்து நிரந்தரமா நிக்காது உடனே விலகிடும் அதே முன் கோபம் வரும் அழகா ஒரு பொண்ணை வந்து சிவி சிங்காரிச்சு வச்சு பொட்டு வைக்கிற நேரத்துல யாரோ ஒருத்தவங்க வந்து அலங்காரத்தை கலைச்சிட்டா எப்படி இருக்கும் அலங்கோலமா இருக்கும் இல்லையா அப்படிதான் உங்களுடைய முன்கோபம் உங்களுடைய உழைப்பை உங்களுடைய உயர்வை உன்னதத்தை கெடுத்துடும் ஸோ எக்காரணத்தை கொண்டும் கோபத்துக்கு இடம் கொடுத்துடாதீங்க அதே போல ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க அலட்சியம் வேண்டாம் மத்தபடி எதிர்பார்த்த விஷயங்களையும் சரி எதிர்பார்த்த சாதாரண விஷயங்களும் சரி முன்னேற்றம் இருக்குங்க நீங்க தொட்ட காரியங்கள் துளங்கும் நீங்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வெற்றி பெறும் வெளியூர்ல வெளிநாட்டில இருக்கக்கூடிய அன்பர்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செயலாற்றுங்க ஒரு பர்சன்ட் கூட வந்து தோல்வியே பார்க்காது வீண் நஷ்டங்களை தவிர்க்கலாம் சரிங்களா இதோட குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் இதனால நீண்ட நாட்களா குழந்தை பேரு இல்லையேன்னு சொல்றவங்களுக்கு குழந்தை பேரு வாய்க்கும் பிள்ளைகள் வழியில நன்மைகள் உண்டாகும் பூர்வீக சொத்தால ஆதாயம் உண்டு மகனுக்கோ மகளுக்கோ ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு திருமணத்தை நடத்தக்கூடிய யோகம் இருக்கு அதே போல மிதுன ராசி ஆண்களோ பெண்களோ மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையும் அடுத்து வீட்டை மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டு தடைபட்ட காரியங்கள் இப்ப வந்து இனிமையா நடந்து முடியும் இதுவும் கோலாகலமா நடக்கும் உங்களுடைய மறைந்து கிடந்த திறமைகள் இப்ப வெளிப்படுத்த வாய்ப்பு அமையும் உங்களுடைய ராசிக்கு பாக்கிய வீடான ஒன்பதாம் வீட்டையுமே குரு பார்க்கிறார் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பணம் கைக்கு வரும் செலவுகள் இருக்கு ஆனா சுப செலவுகளா இருக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படும் வாய் சாமர்த்தியத்தால வாழ்க்கை நடத்தக்கூடிய வழக்கறிஞர்களா இருக்கீங்க அரசியல்வாதிகளா இருக்கீங்க இந்த பஞ்சாயத்து போகக்கூடியவங்க பேச்சுதான்ப்ப என்னுடைய தொழில்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பார்த்து பக்குவமா பேசி காரியத்தை சாதிச்சுக்க பாருங்க ஆனா மத்தவங்க பேசுறதுதான் அதிகமாக நீங்க வந்துட்டு உன்னிப்பா கவனிக்கணும் சுத்தி என்ன மாதிரியான கருத்துகளை வெளி வைக்கிறாங்க நம்ம எந்த மாதிரி கருத்துகளை பேசினா இங்க நம்ம வெற்றி அடைய முடியும் அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாக்கிக்கணுங்க இல்லை அப்படின்னா அரசியல்வாதிகளா இருக்கீங்கனாக்கா கோஷ்டி பூசலை மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல மற்ற தொழில் செய்றவங்க தோல்விகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பிருக்கு திட்டம்தாங்க மிதுனத்திற்கு ஒரே வழி குருபகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இதுதான் தம்பி நான் உனக்கு சாதகமான நிறைய வாய்ப்புகளை கொடுப்பேன் அதை நீ வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறை ரிஹர்சல் பார்த்துக்கோ ஒரு முறை திட்டம் தீட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் இதோட ராசிக்கு சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு எப்படின்னா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஆனால் இந்த இடங்களில் மிதுனராசி கவனமா இருக்கணும் அங்கீகாரம் இல்லாத வீடு வாங்குறது மனை வாங்குறது அப்புறமா வந்துட்டு அங்கீகாரம் கிடைச்சிடும் சொல்றது இதுக்கெல்லாம் வந்துட்டு தயவு செஞ்சு ஒத்த பைசா கூட இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க அதே போல தந்தையார் கிட்ட மனஸ்தாபங்கள் வந்து போகும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான் யாரையும் நம்பாதீங்க குறிப்பா பண விஷயத்துல ஏமாறதுக்கான சூழல் இருக்கு அதை நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன் சரிங்களா மத்தபடி குருவால எதிர்பாராத இருக்கும் பயணங்கள் உங்களுக்கு பண ஆதரவை கொடுக்கும் குடும்பத்தில் நல்லது நடக்கும் பிள்ளைகள் போக்குல நல்ல மாற்றம் இருக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகுது லாபம் அதிகமாகும் வியாபாரம் நுணுக்கங்களை கத்துக்க போறீங்க பெரிய முதலீடு செய்ய போறீங்க அன்பா நடந்துக்க போறீங்க புதிய துறைகளில் முதலீடு செய்யறதுக்கு யோசிங்க குறிப்பா கெமிக்கல் ஹோட்டல் துணி வகையான லாபம் உண்டு இதுல பங்கு சந்தை வியாபாரம் பண்றவங்க பங்குதாரர்கள பொறுத்த வரைக்கும் சவால்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவீங்க சக ஊழியர்களை வந்து பகச்சுக்காதீங்க யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு கூட வெளிப்படுத்த வேண்டாம் பிடிக்கலையா ஒதுங்கி போயிருங்க புடிச்சிருக்க அமைதியா இருந்துக்கோங்க உன்னை பிடிக்கும்னு கூட சொல்லக்கூடாது அதே போல நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி சம்பள உயர்வு கண்டிப்பா கிடைக்கும் கணினி துறையில் இருக்கவங்களுக்கு உயர்வு உண்டு ஆனா கண் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பிருக்கு இருக்கு தூக்கம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க மத்தபடி நினைச்சது எல்லாமே முடிச்சிப்பீங்க கலைஞர்களுக்கு எல்லாம் விமர்சனங்களை ஒதுக்கி வச்சுட்டு போதுங்க உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாராலையுமே தடுக்க முடியாது அந்த அளவுக்கு உயர்வை கொடுக்கும் சோ ஒட்டுமொத்தமா தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி சமாளிக்கக்கூடிய தைரியத்தை கொடுத்து குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமா நிக்கிறார் இதோட சனி பகவான் உங்களுக்கு சாதகமா நிற்கிறார் பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகம் இருக்குங்க எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு உண்டு கடினமான உழைப்புக்கு அபரிவிதமான யோகம் உண்டாகும் மத்தபடி எல்லா கிரகங்களுமே சாதகமா சாதகமாதாங்க இருக்காங்க நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும் திரும்பவும் சொல்றேங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது மனதிற்கு மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாய் இருக்க போகுது ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் தரக்கூடிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிரந்தரமா நீங்க அனுபவிக்கணும்னு நினைச்சா அணு தினமும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தீஸ்வரரை வழிபாடு செய்ய நீங்க நினைக்கிறது எல்லாமே நினைக்கும் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே கை கூடி வரும் இதுல ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா முடிஞ்ச அளவுக்கு முழு உடலையும் பரிசோதனை செய்யறது சிறப்புங்க ஹார்மோன் பிரச்சனை சின்னதா வந்து ஒரு பிளாக் வருது முதுகு கழுத்து இதயத்துல கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு மத்தபடி அமோகமான காலகட்டம் இடமாற்றம் மனை மாற்றம் வீடு மாற்றம் தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் எல்லாமே உண்டாகும் பண தட்டுப்பாடு நீங்கும் பிள்ளைகள் விஷயத்துல ஏற்றம் உண்டு துணை மற்றும் துணைவியார் விஷயத்துல ஏற்றம் உண்டாகும் பெற்றோர்கள் பெரியவங்களுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாம் பெற்றோர்களை கூடவே கூட்டிட்டு போயிட்டு அவங்க கூட நேரம் செலவழிக்கக்கூடிய அளவுக்கு சாதகமான சூழல் அமையும் தொழிலை வரைக்கும் பிரிந்து போன தம்பதிகள் எல்லாம் இப்ப ஒன்னு சேரக்கூடிய காலகட்டம் இதுல மிதுனராசி மனைவியாக இருந்தீங்கன்னா கணவருக்கும் கணவராக இருந்தீங்கன்னாக்கா மனைவிக்கும் அதிர்ஷ்டம் உண்டாகும் பிள்ளைகளுடைய படிப்பு தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் அதீத முன்னேற்றம் ஏற்படும் பிள்ளைகளால் பெருமை வரும் சோ ஒட்டுமொத்தமா மிதுன ராசிக்காரர்கள் வீட்ல சுப காரியங்கள் நடக்கும் சந்தோஷத்துக்கு குறைவில்ல சொந்த தொழில் அமையும் காதல் கைக்குடி வரும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு அதாவது மிதுன ராசி என்னன்னா கனவுகள் மனசுல இருந்துச்சோ வீடு கட்டணுமோ தொழில் அமையணுமா வேலைக்கு போகணுமா வெளிநாட்டுக்கு போகணுமா இல்ல சொந்த பந்தங்கள் கூட சந்தோஷமா இருக்கணுமா எதுவாக இருந்தாலும் அதாவது உங்க எண்ணங்கள் திட்டமிட்ட நீங்க அதை செயல்பட முயற்சி பண்ணா அதுவே போதுங்க நீங்க ஒரு எட்டு எட்டு வச்சா குரு பகவான் நூறு எட்டு முன்னாடி கொண்டு போய் நிறுத்திடுவார் சோ வாய்ப்புங்கிறது வாய்ப்பருமையா வாக்கப்பட்டிருக்கு பயன்படுத்திக்கோங்க பயன்படுத்தக்கூடிய வகையில மட்டும்தான் அது ஏற்றத்தை கொடுக்க கொடுக்க போகுதா போகுதா ஒரு நாளும் கொடுக்காதுங்க என்ன கஷ்டப்படுறீங்களோ அதே மாதிரி போட்ட கல்லு மாதிரி வாழ்க்கை அப்படியே இருக்கும் இனியாவது விழிப்புணர்வோட செயல்படுங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்த வந்துட்டு குறிப்பிட்டு சொல்றேன் எழுதி கூட வச்சுக்கோங்க என்னன்னா உறவுகளால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நாசமா போகுதுன்னு நினைக்கிறீங்க உறவுகள் மட்டும் இல்லைங்க இருக்கீங்க உங்க கூட உறவாடக்கூடிய நட்புல இருந்தும் அக்கம் பக்கம் வீட்டார்ல இருந்து சுத்தி இருக்கக்கூடிய எல்லாராலையுமே ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பாதிப்பு வரும் இத நீங்க எந்த அளவுக்கு நிதர்சனத்தோடு அணுகுமுறையை மாற்றி வாழ்க்கை இன்னைக்கு இப்படிதான் இருக்கணும் ஒரு நாளிலிருந்து ஒரு மணி நேரத்திலிருந்து திட்டமிட்டு செயல்பட வாழ்க்கை சிறக்கும் வாழ்க்கை ஜொலிக்கும் இதோட ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் குரு வழிபாடு கட்டாயம் மிதுனத்துக்கு வந்து பண்ணி ஆகணுங்க அதே போல புதன்கிழமைகள்ல விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யணும் சரிங்களா இந்த ரெண்டு தெய்வ தெய்வத்துடைய வழிபாடு மிதுனத்திற்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக என்னங்க மிதுன ராசிக்காரங்களே குரு வழிபாடு செஞ்சிடலாமா புதன் பகவான நம்ம கூட வச்சுக்கலாமா வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா மட்டும் போதும் வாழ்க்கையில ஈஸியா முன்னேறிடலாம் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்